MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சிறப்பு ஆன்மீக பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஆவணி இருபத்தி இரண்டு மகா விநாயக சதுர்த்தி. விநாயகரின் சிறப்பு பற்றியும் உச்சி பிள்ளையார், வாழ்வின் உச்சியை எட்ட உச்சி பிள்ளையார் இக்கோயில் உருவான சுவாரஸ்ய நிகழ்வு பற்றியும் இப்போது பார்க்கலாம். தமிழகத்தின் மைய பகுதியான திருச்சி மாவட்டம் மலைக்கோட்டை என்னும் இடத்தில் அமைந்துள்ள உச்சி பிள்ளையார் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. சங்கடகர சதுர்த்தி, விநாயக சதுர்த்தி போன்ற முக்கிய நாட்களில் பக்தர்கள் இங்கு கூடி வழிபடுவர். மூன்று பில்லியன் ஆண்டுகள் பழமை வாய்ந்த பாறையின் உச்சியில் இந்த கோயில் அமைந்துள்ளதால் உச்சிப்பிள்ளையார் கோயில் என்று இதற்கு பெயர் வந்தது. மேலும் இக்கோயில் உருவான சுவாரஸ்ய நிகழ்வு ஒன்றும் இருக்கிறது. ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவிற்கும் இலங்கையை ஆண்ட ராவணனுக்கும் கடும் போர் மூண்டது. அந்த போரில் ராமன் ராமபிரான் வெற்றி பெற்று அயோத்தி திரும்பினார். அந்த சமயத்தில்தான் ராமருக்கு கோலாகலமாக பட்டாபிஷேகம் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அதில் ராவணனின் தம்பியும் ராமருக்கு பிடித்த விபீஷணனும் கலந்து கொண்டார். ராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்து முடிந்தது. மனம் குளிர்ந்த ராமர் போரில் தனக்கு உதவியதற்காக விபீஷணனுக்கு ரங்கநாத சுவாமி சிலை ஒன்றை பரிசளித்தார். ராமருக்கு உதவிகளை செய்திருந்தாலும் விபீஷணன் ஒரு அசுரர். ஆகையால் ராமர் கொடுத்த ரங்கநாத சுவாமி சிலையினை விபீஷணன் எடுத்துச் செல்ல தேவர்களுக்கு உடன்பாடில்லை. நேராக விநாயகப் பெருமானிடம் சென்று ராமர் கொடுத்த ரங்கநாத சுவாமி சிலையை விபீஷணன் இலங்கைக்கு எடுத்துச் செல்வதை தடுக்க வேண்டும் என்று மன்றாடி கேட்டனர். அவர்களின் வேண்டுகோளை விநாயகரும் ஏற்றார். ராமபிரான் கொடுத்த ரங்கநாதரை பயபக்தியோடு கையில் ஏந்தியபடி இலங்கையை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது விபீஷணன் திருச்சியில் பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கும் காவேரி நதிக்கரையை பார்த்ததும் தன் நித்திய கர்மா நினைவுக்கு வந்தது. ஆம், சந்தியாவந்தனம் போன்றவை நினைவுக்கு வந்தது. கையில் ஏந்தி இருக்கும் ரங்கநாதரை கீழே வைத்துவிடக்கூடாது. அப்படி வைத்தால் அவர் அங்கேயே பிரதிஷ்டையாகி விடுவார். அதுதான் விதி. அதனால் காவேரிக்கரையில் தனது கடமைகளை செய்து முடிக்கும் வரை இந்த ரங்கநாத சுவாமி சிலையை கீழே வைக்காமலும் பாதுகாக்கவும் ஒருவர் வேண்டுமே என்ற எண்ணோ ஓட்டத்துடன் யாராவது நம் கண்களுக்கு தெரிகின்றார்களா என்றபடி சுற்றிலும் நோட்டமிட்டார் விபீஷணன்.
அப்போது அங்கு தூரத்தில் சிறுவன் ஒருவன் நடந்து வந்து கொண்டிருந்தான். அவனை கண்டதும் விபீஷணனுக்கு ஒரே மகிழ்ச்சி. அவனை அழைத்த விபீஷணன் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு தான் காவேரி நதிக்கரைக்கு சென்று கடமைகளை முடிக்கும் வரை இந்த ரங்கநாத சுவாமி சிலையை பாதுகாக்கும்படி அந்த சிறுவனிடம் கேட்டுக்கொண்டார். மேலும் நான் வரும் வரையில் இந்த சிலையை கீழே வைத்துவிடக் கூடாது என்றும் கட்டளையிட்டார்.
அதெல்லாம் சரி, நான் பார்த்து கொள்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. நீங்கள் கடமைகளை செய்ய கரைக்கு சென்றவுடன் சற்று நேரம் கழித்து உங்களை மூன்று முறை அழைப்பேன். அதற்குள் நீங்கள் வந்துவிட வேண்டும். இல்லையெனில் ரங்கநாதன் சுவாமி சிலையை இங்கேயே கீழே வைத்து விடுவேன்.
என்று அந்த சிறுவன் கூறினான். அதற்குள் வந்து விடுவேன் என்று உறுதியளித்துவிட்டு கடமைகளை செய்ய காவேரி கரைக்கு சென்றார் விபீஷணன். சற்று நேரம் சென்றது. விபீஷணா என்று சிறுவன் முதல் முறையாக அழைத்தான். அதை காதில் வாங்காமல் தன் கடமைகளை செய்து கொண்டிருந்தார் விபீஷணன். சிறிது நேரத்திற்கு பிறகு மீண்டும் விபீஷணா என்று அழைத்தான் சிறுவன். இம்முறை சற்று பதறிய விபீஷணன், இதோ வந்து விடுகிறேன் என்றார். நேரம் கடந்ததால் விபீஷணா என்று கடைசி முறையும் அழைத்தான் சிறுவன். கீழே வைத்து விடாதே, இதோ முடிந்து விட்டது, வந்து விடுகிறேன் என்று கத்தி கூப்பாடியிட்டபடியே ஓடி வந்தான் விபீஷணன். ஆனால் மூன்று முறை அழைத்தும் வராததால் ரங்கநாத சுவாமி சிலையை கீழே வைத்தவுடன் விபீஷணன் அங்கே வந்து நிற்கவும் ஒரு நொடி பொழுதுதான் ஆகின. கீழே வைத்த ரங்கநாத சுவாமி சிலை பெரியதாகி அவ்விடத்திலேயே பிரதிஷ்டை ஆனது. பிரதிஷ்டை ஆனார். அந்த ரங்கநாத சுவாமிதான் இன்றும் ஸ்ரீரங்கத்தில் அருள்பாலித்து வருகிறார். இதை கண்ட விபீஷணனுக்கு கடும் கோபம் வந்தது. அந்த சிறுவனை பாய்ந்து அடிக்க முயன்றார். அதற்குள் சிறுவன் ஒரே ஓட்டமாக ஓடத் தொடங்கினான். சிறுவனை துரத்தி கொண்டே பின்னால் ஓடினார் விபீஷணன். ஒரு கட்டத்தில் மலையின் மீது நின்றான் அந்த சிறுவன். சிறுவனை பிடித்த விபீஷணன் சிறுவனின் தலையில் ஓங்கி ஒரு கொட்டு வைத்தார். உடனே தனது சுயரூபத்தை வெளிப்படுத்தி, நான் சிறுவன் இல்லை, சிறுவன் உருவில் வந்த விநாயகப் பெருமன் என்று விபீஷணனுக்கு காட்சி கொடுத்தார். நான் சிறுவன் இல்லை, சிறுவன் உருவில் வந்த விநாயகப் பெருமான் என்று விபீஷணனுக்கு காட்சி கொடுத்து, ரங்கநாத சுவாமி என் அருகிலேயே இருக்கத்தான் நான் இத்தகைய நாடகம் ஆடினேன் என்று விபீஷணனுக்கு அருளாசி வழங்கினார் விநாயகப் பெருமான். அது மட்டுமல்லாது அங்கேயே தானும் கோயில் கொண்டார். இன்றும் உச்சி பிள்ளையாரின் உச்சந்தலையில் விபீஷணன் இட்ட கொட்டின் குழியை காணலாம். அத்தகைய பெருமை வாய்ந்த உச்சி பிள்ளையாரை தரிசித்து போற்றி வணங்கி வேண்டுவோம். நன்றி நேயர்களே. பிடித்திருந்தால் லைக் இட்டு ஷேர் செய்து ஆதரியுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பு ஆன்மீக பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.